அதாவது என்ன அப்படின்னா, ஒருத்தருக்கு பதறல், இன்னொருத்தருக்கு கதறல், இந்த ரெண்டு விஷயம் தான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு முக்கியமா முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஜெர்மனிக்கும் இங்கிலாந்துக்கும் பயணம் புறப்பட்டாருங்க. புறப்படுற இடத்துல பிரஸ் மீட் அப்படின்ட்டு ஒரே ஒரு ரகலையா போச்சு. காலையில இருந்து ஒரே அலப்பறை, அதாவது துணை முதல்வருக்கோ செல்ஃபி எடுத்து போடுறதும், முதல்வர் இன்னைக்கு வந்து ஜெர்மனிக்கு பயணம் பண்றாரு, அப்படியே இங்கிலாந்துக்கு போறாரு, ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில அங்க வந்து முக்கிய விழாவில் பேசுறாரு, பெரியார் அவருடைய சிலையை வந்து திறந்து வைக்கிறாரு, உருவப்படத்தை திறந்து வைக்கிறாரு. இப்படிலாம் வந்து சிலாகிச்சுக்கிட்டு இருந்தாங்க. வரவேற்கிறோம் எங்களுடைய முதல்வர் இந்த மாதிரி வெளிநாடுகளுக்கு போய் அங்க போயிட்டு தந்தை பெரியார் அவர்களை வந்து சிறப்பிக்கிறது அப்படின்றது வரவேற்க தகுந்த ஒரு விஷயங்க. கண்டிப்பா அவர் உடல்நலத்தோட அவர் அந்த பிரஸ் மீட்ல கேட்டுக்கிட்ட மாதிரி உங்களுடைய வாழ்த்துக்கள்லாம் எங்களுக்கு தேவை அப்படின்னாரு. அதனால முதல்வர் அவர்களே, தமிழ்நாட்டின் சார்பாக இங்கிலாந்துக்கு ஜெர்மனிக்கெல்லாம் போறீங்க, அங்க போய் பெரியார் படத்தை வர திறந்து வைக்கிறீங்க, உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நலத்துடன், உடல் நலத்துடன், ஆரோக்கியத்துடன் சந்தோஷமாக நீங்க போயிட்டு வாங்க. அது வரைக்கும் தமிழ்நாட்டை எப்படி இத்தனை நாட்களாக அதிகாரிகள் ஆண்டுகிட்டு இருந்தாங்களோ அப்படியே எந்த ஒரு குறையும் இல்லாம ஆண்டுகிட்டு இருப்பாங்க. நீங்க வந்தாலும் ஒன்றும் இல்லை, வரல நீங்க வந்து அங்கிருந்தே ஆட்சி செய்யறதுனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இங்க அதிகாரிகள் பார்த்துக்குவாங்க, நீங்க அதை பத்திலாம் கவலைப்படாதீங்க, சந்தோஷமா போயிட்டு வாங்க, வாழ்த்துக்கிறோம் அப்படின்றத சொல்லிக்கிறோம். ரெண்டாவது விஷயம், அங்க ஒரு கேள்வி பதில் வந்து நடந்தது. 4 கேள்வி தான். 4 கேள்விக்கும் வந்து ஆல்ரெடி ஸ்கிரிப்ட் தான், ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. இது வந்து பேப்பர் வந்து அடுக்கி வச்சு, ஆனால் ஒரு ஒரு கேள்விக்கும் ஒரு ஒரு பேப்பர் கொடுக்குது. அவர் வந்து அடுத்த கேள்வி பின்னாடி முன்னாடி பின்னாடி வச்சிருப்பாங்களா, ஆர்டர் மாத்திட்டாங்கன்னா அவ்வளோதான், நடுவில் ஆர்டர் மாத்திட்டாங்களான்னு தெரியல, ஒரு ஒரு கேள்விக்கு வர அப்படின்ட்டு ரெண்டாவது முறை கேட்டுட்டு அதுக்கப்புறம் தெளிவாக அதுக்கு வந்து பதில் சொல்றேன் அப்படின்ட்டு சொல்லியிருக்காப்புல. அதில் முக்கியமான ஒரு கேள்வி இருந்தது என்ன அப்படின்னா, விஜய் அவர்கள் புதிதாக கட்சி ஆரம்பித்தவர்கள்லாம் இன்னைக்கு வந்து வந்திருக்காங்களே அப்படின்னு வந்து ஒரு விஷயத்த வந்து கேட்டிருக்காரு. அதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தபக்குன்னு தவிட்டாப்புல. என்னடா இது, பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையா, இன்னும் இவ்வளோ பெரிய மாநாடு போட்டிருக்காப்புல, 15 லட்சம் பேரை கூப்பிட்டு எல்லாருக்கிட்டையும் பேசியிருக்காப்புல, இன்னும் அடுத்தடுத்து என்ன மாநாடு போட போறாரு, என்ன மாநாட்டை கேள்வி கேட்க போறாருன்னு தெரியல, அவரை போய் அதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு டீல் பண்ணிட்டு போறீங்களே அப்படின்னு கேட்க தோணுது. அதெல்லாம் மக்கள் கேட்பாங்க, அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இது வந்து பயத்தின் உச்சகட்டம், பயத்தின் உச்சகட்டம். ஒரு கட்சியுடைய பெயரையும் அந்த தலைவரின் பெயரையும் உச்சரிக்க பயப்படுறாங்க அப்படின்றது வந்து முதலமைச்சரே பயப்படுறாரே அப்படின்றது வந்து பெருமைக்குரிய ஒரு விஷயம் தான். தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற பெயரையோ தளபதி விஜய் அப்படின்ற பெயரையோ உச்சரிக்க பயப்படும் முதல்வர், இதுதான் தம்பனை, அப்படிதான் வைக்கணும். ஏன்னா அப்படி பதறாங்க இந்த பக்கம். இன்னொரு பக்கம் கதறல், யாரு? நம்ம அண்ணன் தான் தெரியல, சீமான் அண்ணன் மரங்களுக்கு மாநாடு போடுறேன் அப்படின்னாரு. நாங்க வந்து வரவேற்கிறோம். உண்மையிலேயே மனசார சொல்றேன், விலங்குகள் மேய்ப்பு நிலங்களுக்கு ஒரு மாநாடு, விலங்குகளுக்கு ஒரு மாநாடு, மரங்களுக்கு ஒரு மாநாடுன்னு இயற்கையை நேசிக்கக்கூடிய ஒரு அண்ணன் நமக்கு ஒரு அரசியல் கட்சி தலைவராக கிடைச்சிருக்கிறது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். இங்க இருக்கக்கூடிய கனிம வளங்கள் திருடப்படுது, இங்க இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள் நாசப்படுத்தப்படுது அப்படின்னு சொல்லி மனதார அவர் போராடுறாரு அப்படின்றத நம்ம வந்து புறந்தள்ளிட்டு போக முடியாது. கண்டிப்பா அவருக்கு வாழ்த்துறோம். ஆனா அங்க போயிட்டு குசும்பு இருக்குல்ல, குசும்பு. இங்க ஒருத்தர் பதறார், அங்க ஒருத்தர் கதறார். மரங்களுக்கு மாநாடு போடுறீங்கன்னா அங்க போய் அந்த மரங்களை பத்தி பேசுங்க, மரங்களை அழிக்க கூடாதுன்னு பேசுங்க, டீஃபாரஸ்டேஷனை பத்தி பேசுங்க, அரசு செய்யக்கூடிய மோசமான நிலைப்பாடுகளை பத்தி பேசுங்க, காடுகளை அழிக்காதீங்க, மலைகளை அழிக்காதீங்கன்னு பேசுங்க. அங்க போயிட்டு கூட நீங்க விஜயண்ணாவை சேர்ன்றீங்கன்னா எவ்வளவு கதறல் உங்களுக்கு இருக்கணும், உள்ளுக்குள்ள தூக்கம் இல்லை. அதுதான் ஒரு பெரிய கஷ்டம். விஜயண்ணா வந்து நல்லா இருந்த மனுஷன், ஒரு கட்சியை ஒன்று ஆரம்பிச்சு அந்த மனுஷனை இப்படியா வேதனைப்படுத்துவீங்க? ஏன்னா இதெல்லாம் நியாயமாண்ணா? இப்படிதான் கேட்க தோணுது. ஒரு நல்ல மனுஷன் நல்லா பேசிக்கிட்டு இருந்தாப்புல, நல்லா பண்ணிக்கிட்டு இருந்தாப்புல, திடீர்னு ஒரு கட்சியை ஆரம்பிச்சு அந்த மனுஷனை இப்படி பித்து பிடிக்க வச்சிட்டீங்களா விஜயண்ணா? இதெல்லாம் நியாயமாண்ணா? What bro, very wrong bro, very wrong bro. மரங்களை அழிக்கிறாங்க, வெட்டுறாங்க, நீங்க பேசுறீங்க, ஓகே. அந்த இடத்துல மரங்களை நடுவதை பத்தி ஊக்கம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றீங்க, சூப்பர், வரவேற்கிறோம். ஒவ்வொரு குழந்தையும் மரம் நடணும், அதற்கு நான் தனியா மதிப்பெண் கொடுப்பேன் அப்படின்னு சொல்றீங்க, வரவேற்கிறோம். குழந்தைகளை இங்க மரம் வளர்க்க ஊக்குவிப்பேன்னு சொல்றதை நாங்க வரவேற்கிறோம். அதாவது ஒரு இலையில படையல் போட்டு எல்லா அறுசுவை உணவையும் அங்க வச்சுட்டு ஒரு அசிங்கத்தையும் அங்க வைக்கிற மாதிரி எத்தனை வருஷம் விஜய் அண்ணா ஆட்சியில இருந்தாரு, தமிழக வெற்றி கழகம் ஆட்சியில் இருந்தது, இல்லை எவ்வளவு காடுகளை அவர் அழிச்சாரு, எவ்வளவு இயற்கை வளங்களை அவர் அழிச்சாரு, எவ்வளவு மலைகளை அவர் குடஞ்சி குவாரிகள் நடத்தினாரு, இதெல்லாம் கேட்க வேண்டியவங்களை விட்டுட்டு இங்க வந்து நீங்க இப்படி டப்பா வந்து ஆட்டக்கூடாது இல்லையா? உங்க டப்பா நிறையல அப்படின்றதுக்காக இப்படிலாம் பேசலாமா? அப்புறம் அண்ணா வேற மேடைக்கு மேடை ஏசியில இருந்து பனையூர் பண்ணையாருக்கு என்ன தெரியும்? ஏசி காத்த சுவாசிச்சுட்டு ஏசி வண்டியில வராரு, கேரவன்ல போறவருக்கெல்லாம் மக்கள் கஷ்டம் தெரியுமா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்த ஏழை தாயின் மகன் இன்னைக்கு ஏசி கேரவன்ல தான் அங்க மாநாட்டுக்கு போயிருக்காரு. அது ஒரு மிகப்பெரிய ஒரு கேலி கூத்தாயிருக்கு. அண்ணா, இது கேரவனு நீங்க சொந்தமா வாங்கினதா இல்ல தம்பிகளோட வாடகையா? ஏன்னா 2 லட்சம் ரூபாய் வாடகை கொடுத்து ஒரு வீட்டுல இருக்கிறீங்க, அதுவும் உங்களுக்கு எந்த ஒரு வேலை வாய்ப்பும் இல்லை, எந்த ஒரு தொழிலும் இல்லை, எந்த ஒரு வருமானமும் இல்லை. தம்பிகள் உழைப்புல இவ்வளவு சொகுசா ஒரு தலைவர் இருக்க முடியும் அப்படின்னா அண்ணன் மட்டும்தான். ஏன் அண்ணன் 20,000 வீட்டுல இருக்கக்கூடாதா, ஏதாவது பிளாட்ல இருக்கக்கூடாதா, இது 2 லட்சம் ரூபாய் வாடகை கொடுக்குற வீட்டுல தான் இருக்கணுமா அப்படின்றது எங்கால் கூட ஒருத்தர் மாநாட்டு கேள்வி கேட்டாரு, பாவம். ஆனா எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு ஒரு ஜீன்ஸ் பேண்டை போட்டுக்கிட்டு ஜம்முன்னு போயிட்டு மேடையில பேசுறேன்னா அந்த மேடை மரணம், அதான வருத்தமா போச்சு. நீங்க பேசுற என்ன போடியம், இந்த மைக் வச்சிருந்தாங்களே அதுவும் மரணம். இதைத்தான் நீங்க ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உங்களை எல்லாம் ட்ரோல் பண்ணுவாங்க அப்படின்னு நாங்க யோசிச்சு கூட பார்க்கலாம். நீங்க இது வரைக்கும் திமுக அதிமுக கிட்ட சிக்கியிருந்தாலும் பரவாயில்ல, நல்லது செய்யற இடத்துல போய் தேவையில்லாம விஜயண்ணாவை பேசி உங்களுக்கு வெளிச்சம் கிடைக்குது, புகழ் கிடைக்குது, இதனால ஒரு பப்ளிசிட்டி கிடைக்குது, நியூஸ் ஆகுது அப்படின்றதுக்காக நீங்க பேசுனீங்க அப்படின்னா உங்களுடைய அரசியல் நிலைப்பாட்டுல இருந்து நீங்க தழுவி நழுவி வேற மாதிரி போயிட்டீங்கன்னு அர்த்தம். இவ்வளவு கதறல் ஆகாதுன்னு உடம்ப பாத்துக்குங்க. இன்னும் நிறைய நீங்க போக வேண்டிய விஷயங்கள் இருக்கு. இந்த 2026 நீங்க எங்க போக போறீங்க, கட்சி எங்க போகுது, உங்க தம்பிகள் எங்க போக போறாங்க, இதெல்லாம் கொஞ்சம் மனசுல வச்சு கொஞ்சம் பாருங்க, எழுத்த பாத்துக்குங்க. ரொம்ப கஷ்டப்படாதீங்க, மன வருத்தப்படாதீங்க, மன உளைச்சலுக்கு ஆளாகாதீங்க. நைட்டில் தூங்குங்க, டேப்லெட் நிறைய போட்டு தூங்காதீங்க. மன உளைச்சல் அதிகமாக இருந்தது அப்படின்னா நாலு பேர்கிட்ட மனம் விட்டு பேசுங்க, உண்மையை பேசுங்க. அவங்ககிட்டையும் கதை சொல்லி இந்த மாதிரி கஷ்டப்படுத்தாதீங்க. மணிக்கணக்காக பேசி அடுத்தவர்களை கொல்லாதீங்க. அதை தான் வந்து இந்த காணொலி மூலமாக கேட்டுக்கிறேன். அந்த பக்கம் முதல்வர் அவர்கள் விஜயண்ணா பேரை சொல்றதுக்கே பயப்படுறாரு. இந்த பக்கம் எங்க மேடை போட்டு பேசினாலும் ஒருத்தர் விஜயண்ணாவை பத்தியே கதறிக்கிட்டு இருக்காரு. பதறல் கதறல் இப்படிதான் போய்கிட்டு இருக்கு. நல்லா இருந்த தமிழ்நாட்டு அரசியல் இப்படி பண்ணிட்டியா நான் விஜயண்ணா, எல்லாம் உன் தப்புனா, தவறுனா, மிகப்பெரிய தவறு. இந்த காணொலி பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. நான் VELLORE NKR.